பழனி அடிவாரத்தில் தங்களின் வாழ்வாதாரம் பாதிப்பதாக கூறி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கோட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் அமைந்துள்ள மலையடிவாரம் சுற்றிலும் கிரிவல பாதை உள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தரிசனம் முடித்து கிரிவலம் செல்கின்றனர். இந்நிலையில் பழனி கிரிவல பாதையை ஆக்கிரமிப்பு குறித்து மதுரை ஐகோர்ட்டில் வழக்கு நடந்து வருகிறது. இந்த வழக்கில் பழனி கிரிவல பாதை ஆக்கிரமிப்பு குறித்து ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான குழுவை ஐகோர்ட் நியமித்தது. இந்த குழுவினர் பழனிக்கு அவ்வப்போது அடிவாரம், கிரிவீதி, சந்நிதி வீதிகளில் ஆய்வு செய்து கோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து பழனி கிரிவீதிகளில் கோவில் அடிவாரம், சந்நிதி வீதி உள்பட அனைத்து துறை சார்பில் நில அளவீடு செய்து ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடந்து வருகிறது. மேலும் கிரிவீதிகளில் வாகனங்கள் நுழைவதை தடுக்க கிரிவீதிக்கு வரும் பாதைகள் அடைக்கும் பணியும் நடந்து வருகிறது. அதன்படி நேற்று பழனி சுற்றுலா பேருந்து நிலையத்திலிருந்து கிழக்கு கிரிவீதி வரும் பாதை அடைக்கப்பட்டது. பழனியில் கிரிவீதிக்கு வரும் பாதைகள் அடைக்கப்படுவதற்கு பழனி வணிகர்கள், சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ டிரைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பழனி வாழ் மக்கள் மீட்புக் குழு என்று உருவாக்கப்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் அடிவாரம் பகுதியில் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். மேலும் அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள், ஆட்டோ டிரைவர்கள் திரண்டு பழனி ஆர்டிஓ அலுவலகத்திற்கு வந்து ஆர்டிஓ சரவணனிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் கிரிவல பாதையை சுற்றி அடைத்துவிட்டால் வணிகர்கள், சாலையோர வியாபாரிகள், பொதுமக்கள் பாதிப்படைவார்கள் என கிரிவீதிக்கு வரும் பாதைகளை அடைக்கும் பணியை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கூறப்பட்டிருந்தது.